குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேன் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு அப்படி ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு, குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாயினுடைய பயிற்சி, உங்களுடைய ராசி அதிபதியினுடைய பயிற்சி நடக்குது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பயிற்சி ஆகிறார். செவ்வாய் அங்கே ஒன்பதாம் இடத்துல நீச்சம் தான் இருந்தாலும் ஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தான பலம் அப்படிங்கிறது அது பாக்கியஸ்தானமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய பாசிட்டிவிட்டி நடக்க வாய்ப்புகள் அதிகம். ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஏப்ரல் பதிமூணாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி. அதே ஏப்ரல் பதிமூணாம் தேதி சூரியனுடைய பெயர்ச்சியும் இருக்குது. பத்தாம் அதிபதியான சூரியன் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். ஸோ அதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இரண்டாம் அதிபதி அவர் தான் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அப்படிப்பட்ட பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவான் ஆயிடுறாரு. குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில், சுக்கிரன் குருவினுடைய வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. பொருளாதார ரீதியாக பெரிய ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் ரொம்ப கீழே இறங்கல, நம்மளை இம்பேக்ட் பண்ணலை, கொஞ்சம் ஃபீல் ஃப்ரீயாக தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லணும். என்ன செய்யக்கூடிய வேலைக்கு உண்டான பலாபலன் இதுக்கு முன்னாடி கிடைக்காம இருந்தது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறோம், அதுக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்காம இருந்தது, அதுக்கு உண்டான வருமானம் கிடைக்காம இருந்தது. லட்ச ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு பத்தாயிரம் சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளாக இருந்தது. அப்படியே சம்பாரிச்சாலும் அந்த காசை சேமிக்க முடியுமான்னு பார்த்தா சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது விருச்சகத்துக்கு. ஆனால் முன்னி வரக்கூடிய காலகட்டங்கள் அந்த காசை நம்மளால் சேமிக்க முடியும்.
நம்மளால் சேமிக்க முடியும். ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஆமாம் நம்மளால் இருக்க முடியும் பொருளாதார ரீதியான விஷயங்களில் அப்படிங்கிறது சொல்லுது. எப்போ ரிலாக்ஸ் ஆவீங்க அப்படின்னா கரெக்டாக சொல்ல போனால் ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஆவீங்க பொருளாதார ரீதியான விஷயங்களில். உங்களுடைய பேச்சுக்கு இப்போவும் மதிப்பு கிடைக்கும். தந்தையினுடைய அனுகிரகம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, குல தெய்வ அனுகிரகம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. பொருளாதார ரீதியான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது? குடும்ப அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கிறாரு, ராசியே பார்த்துட்டு இருக்கு. ஒரு நல்ல விஷயம். குடும்ப அமைப்புகள் அப்படிங்கும்போது குடும்ப உறவுகள் உறுப்பினர்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாதகமாக தான் இருக்காங்க, நெகட்டிவாக சொல்லலை. ஆனால் நீங்கள் உங்களை நீங்களே தாழ்த்திக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் டவுன்கிரேடாக முன்னாருக்களில் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த விஷயமும் இனிமேல் நடக்க போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் இழந்த கான்ஃபிடெண்ட்டை மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்தாச்சு அப்படிங்கிறத சொல்லுது. காரணம் குடும்ப உறுப்பினர்கள் தான். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அவங்க எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உன்னால் முடியும் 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 ஒரு பாசிட்டிவான விஷயம், பாசிட்டிவான வைப்பை நம்மளை சுற்றி க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான வழியை கொடுக்குது. நம்மளே போய் நம்மளுடைய வளர்ச்சிக்கான விஷயங்களை சேகரிக்க போகிறோம், அதுக்கான விஷயங்களை கற்றுக்க போகிறோம். நம்மளுடைய ப்ரொமோஷனை நோக்கி, நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி, வெற்றிக்கான விஷயங்களை நோக்கி நகர்றதுக்கு ஸ்டார்ட் ஆக போகிறோம் அப்படிங்கிறத சொல்லுது. அதுக்கெல்லாம் காரணம் குடும்ப உறுப்பினர்கள். குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ அப்போ குடும்பத்தில் பெருசாக தொந்தரவுகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. கொஞ்சம் கோபம் மட்டும் படாமல் இருங்க குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட. தொழில் வேலையெல்லாம் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறாம் இடம் தான் வேலையை சொல்லக்கூடியது. சூரியனுடைய நகர்வு அங்கே இருக்குது ஏப்ரல் பதிமூணுக்கு மேலே. அப்போ தொழில் வேலையில் முன்னாடி ரொம்ப சிரமங்கள், ஒர்க்லோடு இருந்து இருந்தது, எல்லாமே இருக்குது. ஆனால் வரக்கூடிய ஏப்ரலுக்கு மேலே தொழிலில் வேலையில் எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் அது சரி செய்யப்படும். எதிரிகள் இருக்கிறாங்களா, எதிரிகளை ஜெயிக்க முடியும். கடன் இருக்கா, கடனை நிவர்த்தி பண்ணுறதுக்குண்டான வழி பிறக்கும். அதே போல் வந்து உங்களுக்கு தொழில் சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்களில் வம்பு வழக்கு பிரச்சனைகளாக தான் இருக்கா, அந்த வழக்குகளும் அந்த பிரச்சனைகளும் தீர்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் லோன் கேட்கணும், ஒரு பிஸ்னஸ் லோன் அப் அப்ளை பண்ணணும், பர்சனல் லோன் பர்சனல் லோன் வராது, இங்கே பிஸ்னஸ் லோன்னா அப்ளை பண்ண முடியும். அப்போ பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணணும், கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, சேலரி அட்வான்ஸ் வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கா, சேலரி அட்வான்ஸ் கிட்ட கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லுது. இப்போ வேலை தொழில் அப்படிங்கிறது உங்களை அடுத்த கட்ட முன்னேற்ற பாதைக்கு எடுத்துகிட்டு போகுது இந்த மாதம் அப்படிங்கிறத சொல்லுது. குறிப்பு என்னென்னா ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே, அதுக்கு முன்னாடி நல்லா தான் இருக்குது. ஏப்ரல் பதிமூணுக்கு மேலே இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுது. என்ன பத்தாம் அதிபதி ஆறில் மறையிறாருன்னு சொல்லி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆறு கூடிய நீச்சமாகிறார் அப்படிங்கிறது ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதிக்கு பத்து கூடிய திக்பலமாக வந்து கோர போகிறாரு. ஸோ அதில் சில விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், தைரியமாக இருக்கலாம். கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? இங்கே தான் பெரிய சிக்கல். முதல் பதிமூன்று நாட்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே கேட்டுக்கிறது நல்லது. தப்பி தவறி கூட மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை வெளிப்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் நிறைய ஆசைகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அதை பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்ற நிறைய ஆசைகள் மனசுக்குள்ள உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதை அப்படியே நம்ம வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக அது சிக்கலை கொண்டு போய் கொடுத்துருது. கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகளை கொடுத்துருது. ஸோ அப்போது அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் காதல் ஈடேறக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்லுது. காதல் திருமணங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ உங்களுக்கு தேவையான உங்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான வரன் இந்த காலகட்டம் பார்க்கறதுக்குண்டான ஒரு அமைப்புகளையும் சொல்லுது. இப்போது முதல் பதிமூணு நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை என்ன சொன்னாலும் சரி கேட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படி தான். ஏன்னா அவர்களுடைய பார்வையில் நம்ம பலம் இல்லாமல் இருக்கோம், நம்ம அந்த அளவுக்கு அவங்க அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னு உங்கள் வாழ்க்கை துணை உங்களை பார்த்து நினைக்கும். சரிப்பா நான் பலம் இல்லாமல் இருந்துட்டு போகிறேன், நான் ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருந்துட்டு போகிறேன், நீ தான் ராணி, நான் உனக்கு கீழே அடிமையான இருந்துட்டு போகிறேன், உன்னோட கைதியாகவே இருந்துட்டு போகிறேன்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிடுங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீ தான் ராஜா, உனக்கு அடிமையாக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி போயிடுங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம ஈகோவை காட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாதது பிரச்சனைகளை பிரிவினைகளை கொடுத்துரும். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப குழந்தைத்தனமாக நடந்துக்குவாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஸோ அதுதான் ரொம்ப கோபம் வர்ற மாதிரியான ஒரு மனநிலைமையை நம்மளுக்கு உருவாக்கிடும். ரொம்ப ரொம்ப குழந்தை புலத்தனமாக நடந்துக்குவாங்க, யதார்த்தத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க, விருப்பத்தை அவங்களுடைய விருப்பங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டம் தம்பதி அதற்கிடையே நல்ல ஒற்றுமையும் குழந்தை பிறப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டாக்குது உடல் ரீதியாக. ஓகே சார், கடன் பிரச்சனை, பிஸ்னஸ் லோன் வாங்கலாம், சப்போர்ட் பண்ணுது. அதே போல் சேலரி அட்வான்ஸ் வாங்கலாம், அது சப்போர்ட் பண்ணுது. கடன் எப்போ சார் அடையும்? கடன் அடையிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா ஏப்ரல் மாதம் ரெண்டுக்கு மேலே ஆறு கூடிய பலம் இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. தந்தையினுடைய உதவியினால் கடன் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் உங்களுடைய தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்படும். என்ன ஏன் அப்படின்னா மனசுக்கு என்னென்னவெல்லாம் தோணுதோ என்னென்னவெல்லாம் பிடிக்குதோ எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிருவார். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்.
சந்தோஷமாக இருக்கணும், என்ன பண்ணணும்? ட்ரிங்க்ஸ் பண்ணணுமா? பண்ணு அப்படிம்பாரு. ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசில் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போய் படுத்தது தான் இவ்வளோ ரொம்ப சிரமத்தை கொடுத்துரும், அப்போ உடல் தொந்தரவுகளை அதிகப்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. ரைட்டா? ஓகே. கடன் அப்படிங்கிறது அடையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் வந்து கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் வாங்குறது உங்களுடைய வளர்ச்சிக்கான கடனாக இருக்கும் அது அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே. காதல் விவகாரங்கள் அப்படிங்கும்போது இப்போவும் காதலி உங்களுக்கு எகென்ஸ்டாக ஆப்போசிட்டாக அவங்க பிடிவாதமாக தான் இருப்பாங்க. ரொம்ப குழந்தைத்தனமாக நடந்துக்குவாங்க. காதலியும் அப்படி தான் நடந்துக்கும், மனைவியும் அப்படி தான் நடந்துக்கும். மனைவியோ கணவரோ காதலனோ காதலியோ ரொம்ப குழந்தைத்தனமாக நடந்துக்குவாங்க. ஸோ அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைங்க நல்லா படிக்குமா சார்? நாலு கூடிய ஒரு ராகு நோக்கி போகிறார். தல்லாகிலாம் நின்னாலும் படிக்கிற விஷயங்கள் மண்டையில் ஏறாது. எழுதி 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 பார்க்கணும். கொஞ்சம் ஹார்டு ஒர்க் பண்ணால் தான் உங்களால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் எனக்கு எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, லீவில் இருக்கேன் அப்படின்னாலும் லீவில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக அதர் எக்ஸ் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கற்றுக்கணும், படிக்கணும், இல்லை டி கோச்சிங் கிளாஸ் போகிறது, இல்லை கம்ப்யூட்டர் கற்றுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதுலேயே கான்சன்ட்ரேஷன் லேக் ஆகும். ஸோ அப்போ குழந்தைகளுக்கு இப்போ விளையாட்டில் ஆர்வம் இருக்கும், படிப்பில் சுத்தமாக ஆர்வம் இருக்காது. பெரியவங்க தான் கூட இருந்து அவங்கள படிக்க வைக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. பிறந்த கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான வெற்றிகரமான மாதமாக மாறணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.